பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் மாடுபிடி வீரர்களுக்கான இறுதிக்கட்ட பரிசோதனை பாலமேடு பேரூராட்சி பகுதியில் உள்ள சமுதாய கூடத்தில் தொடங்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், வணக்கம். உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்கும் காளையர்களுக்கு மருத்துவ பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ளும் மாடுபிடி வீரர்களுக்கான இறுதிக்கட்ட பரிசோதனை சமுதாய கூடத்தில் தொடங்கியது. பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் 2000க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் ஆன்லைன் மூலம் பதிவு செய்துள்ளனர். இதில் முதற்கட்டமாக 950 நபர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. மாடுபிடி வீரர்களுக்கான இறுதிக்கட்ட பரிசோதனை சரியாக 5:50 மணிக்கு வாடிவாசல் அருகே உள்ள கட்டடத்தில் தொடங்கியது. முதற்கட்டமாக மதுபானம் அருந்தியுள்ளனரா என்பது குறித்த சோதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாடுபிடி வீரர்களின் உயரம், எடை ஆகிய பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. காய்ச்சல் பரிசோதனை, இரத்த அழுத்த பரிசோதனை நடைபெற்றது. மேலும் உடலில் வேறு ஏதும் காயம் உள்ளதா, அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளதா ஆகியவை பரிசோதனைகளும் நடைபெற்றது. பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி முதலுதவி சிகிச்சை மையம் பாலமேடு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் செய்யப்பட்டுள்ளது. இங்கு உள்ள மையத்தில் 15 படுக்கைகள், 30 மருத்துவர்கள் உட்பட 100 மருத்துவ பணியாளர்கள் உள்ளனர். காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க அறுவை சிகிச்சை நிபுணர்கள் உட்பட 30 மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ உதவியாளர் என 70க்கும் மேற்பட்ட மொத்தம் 100 பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். மேல் சிகிச்சைக்காக காயமடைந்தவர்களை கொண்டு செல்வதற்கு சிறப்பு வசதியுடன் கூடிய 2 ஆம்புலன்ஸ் உட்பட 12 ஆம்புலன்ஸ்களும், ஆம்புலன்ஸ் இல்லாத முடியாத இடங்களுக்கு இருசக்கர வாகன ஆம்புலன்ஸில் 2 ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மோகன்.
பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் வீரர்களுக்கு பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பாண்டியன், மொத்தமாக இறுதிக்கட்டத்தில் எத்தனை வீரர்கள் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் களமாட இருக்கிறார்கள்? அது பற்றிய விவரங்கள் என்ன?
மோகன், அதாவது 950க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. இதில் 600 நபர்களுக்கு மட்டுமே இப்ப தற்போது வருகை தந்துள்ளனர். இதில் ஒவ்வொரு மாடுபிடி வீரர்களும் தற்போது வாடிவாசல் அருகே உள்ள அந்த சமுதாய கூடத்தில் எடை, உயரம் கொண்ட அந்த ஒவ்வொரு பரிசோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த பரிசோதனையில் காய்ச்சல், வேற உள்ளிட்ட எடை, உயரம், இந்த அதிக எடை கொண்ட 2 கிலோ அதிகமாக இருந்தாலோ குறைவாக இருந்தாலோ அதனை நிராகரிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது அதனை தான் பார்த்து வருகிறோம். அந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு முதலுதவி சிகிச்சை மையத்தில் பாலமேடு ஆரம்ப சுகாதாரமும் செயல்பட்டுள்ளது. அந்த பகுதியிலும் அதாவது காய்ச்சல் பரிசோதனை, ரத்த அழுத்த சோதனை நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக அந்த மாடுபிடி வீரர்களுக்கான அந்த மருந்து மதுபானம் அருந்துள்ளனா என்பதை குறித்த சோதனையும் நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில் உட்படுத்தப்பட்டு தற்போது வரை அந்த மாடுபிடி வீரர்கள் 600 பேர் ஆன்லைனில் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் 950 பதிவு செய்யப்பட்ட நிலையிலும் இந்த 600 நபர்கள் வருகை தந்துள்ளனர். மோகன்.
மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் களமாட இருக்கும் வீரர்களுக்கான மருத்துவ பரிசோதனை நடைபெற்று வருவது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாண்டியன்.
ஒரே மாதிரி தான் வர்றோம். உள்ளூர்லேருந்து கொஞ்சம் சப்போர்ட் நல்லாயிருக்கும். இந்த ஆன்லைன் டோக்கன் போடுறாங்கல்ல, அதில் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏஜ் வித்தியாசம் பண்ணி கனெக்ட் பண்ணி போடுறாங்க, அது ஓகே. ஆனால் ஏஜ் வித்தியாசம் பண்ணி போட்டுட்டு பாதி பேர் வராமல் இருந்துருவாங்க, பாதி பேர் வந்து பதிஞ்சிட்டு வேஸ்ட்டாக போயிடும். அந்த ஒரு வீரரோட டிஷர்ட் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அது மட்டும் கொஞ்சம் சரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கை டோக்கனாக மாறினா நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா பதிஞ்சிட்டு வர மாட்டாங்க. பிடிக்க வரவங்க மட்டும்தான் இங்கே வருவாங்க. பிடிக்காதவங்க சும்மா பதிஞ்சிட்டு வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த இதை தவிர்த்துட்டு பிடிக்க வரவங்களுக்கு கொஞ்சம் நேரடியாக அரசு கண்காணிப்போடு இருந்து நேரடியாக பதிஞ்சு கொடுத்தாங்கன்னா அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் சார். இப்போ பாலமேடுக்கு வந்திருக்கோம். நாங்கள் சொந்த ஊர் பாலமேடு தான். இது வருஷம் வருஷம் எங்களுக்கு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். என்னங்க சார்? ஏற்பாடு எப்போவுமே சிறப்பாக தான் சார் இருக்கும். இந்த ஒரு 4 வருஷமாக, இது 4வது வருஷம், 3 வருஷம் சிறப்பாக செம்மையாக இருந்துச்சு. இந்த கேலரி பின்னாடி மாடுகளுக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் தள்ளுவாடி போடாமல் இப்போ வந்து கொஞ்சம் அரசு வந்து பணத்தை வந்து அதிகரித்து பின்னாடி வந்து எல்லாமே வசதிகள் வந்து நல்லா ஏற்பாடாக இருக்குது. எந்த மாடுமே காயம்படாமல் இடித்து எதுவும் செய்யாத அளவுக்கு 100 100 மாடாக தனித்தனியாக ஒதுக்கி அதுக்கு தனித்தனியாக கேலரி கட்டி கொடுத்துருக்காங்க. அது ஒரு பெட்டரான விஷயம். மாடு அவுக்குறவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். கோரிக்கை எல்லாருக்கும் கோரிக்கையை வந்து எதுவுமே நிறைவேற்ற முடியாது சார். எல்லா கோரிக்கையுமே எல்லாருக்குமே ஏற்றுக்கிற முடியாது. அரசு வைக்கிற கோரிக்கையை வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டு போகிற மாதிரி தான் வைக்கணும். கோரிக்கை வச்சோம்னா வந்து எல்லா பேருக்குமே ஏற்றுக்கிற முடியாது. அரசு வைக்கிற கோரிக்கையில் ஒரு சில கோரிக்கைகளை வந்து கொஞ்சம் நார்மலாக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இந்த ஹைட்டு வெயிட்டு இந்த ஃபிட்னஸ் இதெல்லாம் எடுக்கிறாங்க. நல்ல மாடுபிடி வீரர் வந்து 48 கிலோ இருப்பான். அவனோட வீரம் வந்து பெட்டராக இருக்கும். ஆனால் அவனோட எடை வந்து ஒரு 2 கிலோ கம்மியாக இருக்கும். அப்போ வந்து அவன் அன்ஃபிட் ஆகிற மாதிரி சூழ்நிலை ஆகும். அந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான். இப்போ இவ்வளோ பிரச்சனை நடக்குது, கூட்டம் போட்டு சண்டை போட்டு வராங்க. இந்த சண்டை போட்டு வரப்போ ப்ரெஷர் கூட இருக்கும். அந்த ப்ரெஷரில் வெளியேற்றுற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலையை மட்டும் தவிர்த்துட்டு மிச்சப்படி எப்பயும் போல் நடத்துறது வந்து பிரம்மாண்டமாக நல்லா தான் சார் இருக்குது. இந்த ஃபிசிக்கல் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்களா மொதல் பார்ப்பாங்கண்ணே, செக்கப் பண்ணுவாங்க. செக்கப் பண்ணிவிட்டு அடுத்து இங்கிட்டு வந்ததுமே டாக்டர் செக்கப்பில் வந்து ஹைட்டு வெயிட்டு பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்து வயசு கரெக்டாக இருக்கா, ஏஜ் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே வந்து சைன் போட்டு கொடுப்பாங்கண்ணே. ப்ரெஷர் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு இங்கே வந்து பனியன் வாங்கிக்கலாம்ண்ணே. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஒரு டோக்கன் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுண்ணே. கூட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பனியன் வாங்கிட்டு வந்திருக்கோம்ண்ணே.
ஏன்னா எல்லோரும் நல்லபடியாக மாடு பிடிச்சிட்டு எந்த காயமும் இல்லாமல் போனால் சந்தோஷம் தானே.